திருச்சிற்றம்பலம். எல்லாமுடையான் குருவாகி இங்கு எமதல்லலறுத்தான் என்றுந்தீவர அவன்தாள் தொழுவாம் என்றுந்தீவர. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை அருள் நன்னெறிப்படுத்துதலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆளமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளூர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் ஒளிவாக்கு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னாதிருடி குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். பேரூர் ஆதீனம் பன்னிரு திருமுறை முற்றோதல் ஒவ்வொரு திங்களும் அஸ்வினி விண்மீனிலே தொடங்கி ரேவதி விண்மீனிலே நிறைவு செய்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று 28வது சுற்று பன்னிரு திருமுறை முற்றோதல் தொடங்குகின்றது. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரா நுனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரமேவிய விம்மானிவனன்றே. முற்றலாமயிலனாக மோடேன முளைக்கும்பவை உண்டு வற்றலோடு வற்றலோடு கலனாவளி தெந்தனதுள்ளங்கவர்கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார்கள் கையாள் தொழுதேத்த பெற்றம் உந்த பிரமாபுரமேவிய விம்மானிவனன்றே. நீர் வரந்த நிமிர் உன் சடைமேலோ நிலாவென்மதி சூடி ஏர் வரந்த இன பொன்களை சோர என் உள்ளங்கவர்கள்வன் ஊர் வரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இதுவென்ன வேர் வரந்த புறமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. பின்மகிழ்ந்த மதிலெய்ததும் அன்றி விளங்குதலையோட்டில் உள்மகிழ்ந்து வழி தேறிய வந்தனதுள்ளங்கவர்கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மழைந்தவரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. ஒருமை வெண்மை உடையன் சடையன் விடையோரும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனதுள்ளங்கவர்கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. மறைகலந்தவ ஒளிபாடலோடாடலராகி மழுவேந்தி எரைகலந்த இளவெண்கொலை சோரையின் உள்ளங்கவர்கள்வன் கரைகலந்த கடிகார் ஒளி நீடுயிர் சோலை கதிர் சிந்த திரைகலந்த பிரமாபுரமேவிய விம்மானிவனன்றே.
சடைமுயங்கு புனலும் மணலன் எரி வீசி சதிர் செய்த புடைமுயங்கும் மரபோடிலி தந்தனதுள்ளங்கவர்கள்வன் கடல் முயங்கு கடிசூழ் குளிர் கானலும் பொன்னஞ்சிறகன்னம் பெடைமுயங்கு பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. பெயரிளங்கு வரையுந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிளங்கை அரையன் வழி செற்றனதுள்ளங்கவர்கள்வன் துயரிளங்கும் உலகிற் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. தானுதல் செய்திரை காணிக மாடொடு தண்டாமரையானும் நீணுதல் செய்தொழிலம் நிமன்தானெனதுள்ளங்கவர்கள்வன் வானுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவரேத்த பேணுதல் செய் பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. புத்தரோடு பொறியில் சமனும் புறங்கூற நெறி நில்லாம் ஒத்த சொல்ல உலகம் வழிதெந்தனதுள்ளங்கவர்கள்வன் மத்த யானை மருக உரி ஒத்ததோர் மாயும் இது என்ன வித்த போலும் பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. அருநெறிக மறைவல்ல முனியகன் பொய்மை பொய்யலர்மேய பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிக மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. சிற்றம்பலம். திருநீலநாயகனவர் பிரமபுரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.